உங்க அப்பாக்கு முதல்ல இருந்த சீசன்ல sex is a stress buster.
பஸ்ல யாரும் உரசிட்டு போறதே இல்லையா? பஸ்ல போறவங்களுக்கு தான் அது கஷ்டம் தெரியும். அவங்களுக்கு வேணா அது நடந்திருக்கலாம், எனக்கு நடந்திருக்கு.
ஓகே, ஆவரேஜான ஒரு ஆண் உங்க வீட்டுல இருக்கிறவர், நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கறோம், இன்னைக்கு எந்த அளவுக்கு அவதி உருகிறான்? கரெக்ட்.
ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு stress, there is an increase in the rate of impotence.
Stress பஸ்டரா இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஏன் அதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா அவங்களுக்குள்ள ஏறிடுச்சு?
என்னுடைய இரண்டு பக்கத்திலும் பெண்கள், ஆனா பேச போறது ஆணை பத்தி. ஒரே ஒரு மைய கேள்விதான் இந்த ஷோவே. ஆண் சந்தோஷமா இருக்கானா? ஆண் கஷ்டப்படுறானா? ரெண்டு இந்த குத்து குத்துனாலே ஆண் என்ன வாங்குறது நாட்டுக்கு தெரியும்.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
பிளண்டா ஒரு நம்பிக்கை இருக்குங்க, ஃப்ரீடம் ஹாப்பினஸ் ஆணுக்கு எப்போதுமே உண்டு. ஏன் அப்படி சொல்றோம்?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
இவ்வளோ எல்லாம் மாறி இருந்த காலத்துல கூட ஒரு குழந்தை ஆணா பெண்ணான்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆண் குழந்தைன்னு சொன்னா எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா அது பிரச்சனையே ஃபேஸ் பண்ணாது வாழ்க்கையில. ஆண் குழந்தைன்னு சொல்லும் போது தான் எல்லாரோட முகத்திலயுமே சந்தோஷம் வருது. ஆணுக்கு கூட அப்பதான் சந்தோஷம் வருது.
ஆனா நீங்க சொன்னதுல கொஞ்சம் ஒரு மாறுபட்ட கருத்தும் உண்டு. இன்னைக்கு வந்து பெண் பிள்ளைகள் பிறக்குதாங்கிறதுல கூடுதல் சந்தோஷப்படுறாங்க.
ஓகே, இப்போ பெரியவன் வந்து he's almost eighteen years old. The freedom அவனுக்கு சொசைட்டியில் இருக்கிறது எப்படி, late night ten o'clock eleven o'clock அப்படின்னாலும் நான் யோசிக்காம தைரியமா அவனை வெளியே அனுப்ப முடியும், கோயிங் அரவுண்ட். பட் இதுவே எனக்கு ஒரு பொம்பளை குழந்தையா ஐ மே not.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
ஆனா சுதந்திரங்கிறது பத்து மணிக்கு வீட்டுக்கு வர்றதோட தான் இன்னும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பெண்ணோட கம்பேர் பண்ணா ஒரு பெண்ணால் பத்து மணிக்கு போக முடியாது, ஆனால் போக முடியும். இந்த ஷோ அது இல்ல. நீ எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஆண் இன்னைக்கு ஹாப்பியா இருக்கான்னு நீங்க ஃபீல் பண்றீங்க, அவ்வளவுதான்.
சார், ஜென்ஸ் வந்து எப்படின்னா எந்த சுச்சுவேஷனோ அதுல அடாப்ட் ஆயிருவாங்க. ஹாப்பி மூடா இருந்தாலும் சரி, சேட் மூடா இருந்தாலும் சரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல அடாப்ட் ஆயிருவாங்க. ஸோ அதனால அவங்க ஹாப்பியா இருக்காங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க எல்லாம் சொந்தக்காரங்கன்னா மதனி அப்படின்ட்டு உள்ள போய் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே இவன் என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே உட்காந்துருப்பான். அந்த டிவி கூட சேனல் மாத்துங்கன்னு சொல்ல முடியாது. என்ன நீங்க உங்களையெல்லாம் நம்பி நாங்க எப்படி வாழ்றதுன்னே தெரியலையே.
அழகா அமைதி அமைதி.
இயற்கையாவே அவங்களுக்கு வந்து உடல் வலிவு ஜாஸ்தி, எது வந்தாலும் அவங்களுக்கு தாங்க முடியும். இரக்க சுபாவம் ரொம்ப கம்மி.
உடல் பலம் அதிகமா இருக்கு, ஆனா இரக்கம் இல்லைங்கிறத ஒத்துக்க முடியாது.
அப்படி சொல்லி தங்க
அவங்க வந்து செல்ஃபிஷ். அவங்க ஃபேமிலிக்கு தான் அவங்க இரக்கம் காட்டுவாங்க.
இல்ல இல்ல
இல்ல தன்னோட குடும்பம்னு சொல்லி வரும்போது அவங்க ரொம்ப இரக்கமா ரொம்ப நல்லவங்க நடந்துப்பாங்க. ஆனா வெளியே அடுத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க அந்த இரக்க சுபாவம் போயிடும். கொலை பண்றவங்க கூட ஆண்கள் தான் ஜாஸ்தி.
ஐயோ,
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு.
இரக்கம் இல்லாம பண்றது எல்லா வேலைகளுமே ஆண்கள் தான் ஜாஸ்தி.
ஒரு நிமிஷம், ஒரு தடவை ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா போதும். இரக்கம்லாம் பத்து தடவை சொல்லாதீங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஆணுக்கு அம்மா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அக்கா தங்கச்சி, மக மருமக, இவ்வளவையும் சூழ்ந்து ஒரு ஆணை சுத்தி இருக்கும்போது அவன் இரக்கம் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
உண்மை.
எத்தனை பாலியல் கொடுமைகள், வன்கொடுமைகள், நம்ம டைவர்ஸ் கேஸ் எத்தனை?
அதை அப்படி சொல்ல போனா உதாரணங்கள் எத்தனையோ பெண்களை நம்ம சொல்லலாம்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இப்போ நம்ம சின்ன சின்ன விஷயம், ஒரு சிக்கன் ஸ்டால் மட்டும் சொல்லாமே நான் அந்த கொலை தொழில் புரியவங்க யார் பண்றாங்க? மெஜாரிட்டி ஆண்கள் தான்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஒரு நிமிஷம், அது சம்பந்தமே இல்ல. கறிக்கடையில கறி வெற்றவர் இரக்கமற்றவர்
அப்படின்னு சொல்லவே அது தப்பு. அது
பிராமினை வீட்டுல வாங்கி அதை உயிரோட வச்சு கல்லுல தேய்க்கிறீங்களே, உங்களுக்கு இரக்கமே இல்ல?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ.
அவன் தினமும் சந்தோஷமா செய்யறான்னு அவன் வெட்டி தொங்க விட்டா வாங்கி திங்கிறீங்கல்ல நீங்க. அப்ப உடனே நீங்க மீனை வெட்டுறீங்களே நான் சொல்ல முடியும்.
ஓகே, இது வந்து ப்ரூவன் டேட்டா. மென்னோட சூசைட் ரேட் ஜாஸ்தி கம்பேரிட்டிவ்லி. மென்னு உமனு கம்பேர் பண்ணும்போது மென்னோட சூசைட் ரேட் ஜாஸ்தி. அது வந்து ஒரு ஒரு நோட்டிசபிள் பாயிண்ட். ஓகேயா?
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
நம்ம லைஃப்ல நம்ம கூட ஒரு ஒரு பொண்ணு இருக்கு, நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்கு. உள்ளுக்குள்ளே பயம் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும் ஆண் மனசுல. வீடு கட்டுறோமா, அது பண்றோமா, பணம் பத்துமா, ஒரு பயத்திலேயே அவன் ஸ்ட்ரெஸ் ஆகுறான்.
எரிச்சலாவே இருக்கு எனக்கு, என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
ஒழுக்கம்ங்கிறது எல்லாத்தையும் அடங்கும்பா. நான் நேத்து ராத்திரி நான் அந்த ஷோவுக்கு வரும்போது சார் பதினோரு மணி நான் அந்த பஸ் ஸ்டாப்ல நிக்கும் போது சுத்தி ஆண்கள் தான். இதே நகை தான், வயசு ஐம்பது அறுபது கூட இருக்கலாம், அதை பத்தி நான் பேசலாம். ஆட்டோ நிக்குது. ஒழுக்கக்கேடானவங்களா இருந்திருந்தா எனக்கு அங்க என்ன நடந்திருந்தாலும் யாருக்கும் தெரியாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.
சார், பஸ்ல யாரும் உரசிட்டு போறதே இல்லையா? பஸ்ல போறவங்களுக்கு தான் அது கஷ்டம் தெரியும். அவங்களுக்கு வேணா அது நடந்திருக்கலாம், எனக்கு நடந்திருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னு பாருங்க, அப்பதான் தெரியும் அந்த ஒழுக்கம் என்னன்னு. அவங்க அம்மா வயசுல இருக்காங்க. நைட்ல தனியா டிராவல் பண்ணி பாருங்க, நம்மள எப்படி பாக்குறான்னு தெரியும். பஸ் ஸ்டாண்ட்ல போய் நம்ம நின்னோம்னா நம்மள சுத்தி ஒரு நாலு பேர் வருவான். அவனுங்களுக்கு இந்த வயசு இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதுக்குன்னு சில பேருக்கு பயந்துட்டு நீங்க மெஜாரிட்டியா ப்ளேம் பண்ண முடியாது.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
ஓகே, ஆவரேஜான ஒரு ஆண் உங்க வீட்ல இருக்கிற நம்ம ஆபீஸ்ல வேலை பாக்குறோம், இன்னைக்கு எந்த அளவுக்கு அவதி உருகிறான்? கரெக்டா பவர்ஃபுல்லா பாயிண்ட் பேசணும். மைக் எங்க இருக்கு?
இப்ப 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 புதுசா ஒண்ணு எழுதவா? டீனோட கேக்குறியா?
ஆண் ரொம்ப அவஸ்தைப்படுறது கல்யாண விஷயம். கல்யாணம் ஒண்ணு பேச ஆரம்பிக்கும் போது expectation is too too much.
ஆணுக்கு இன்னைக்கு திருமணமே சிக்கலா இருக்குங்கிறாங்க.
அதேதான் அதேதான்.
இண்டிவிஜுவல் growthன்னு பாக்குறது பாத்தீங்கன்னா இப்போ இன்கம் தான் growthன்ற மாதிரி ஆயிடுச்சு. சேலரியில மட்டும் நான் சொல்லல, எல்லா விஷயத்துலயும் சொல்றேன். அக்கா இருக்கா, ஐயோ ரெண்டு அக்கா இருக்கா, இப்ப ஏன் அது ஜென்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய பாரமா இருக்கு? அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா இருந்தாலே கல்யாணத்துக்கு they are not getting ready.
Modern man face பண்ணக்கூடிய இன்னொரு stress, there is an increase in the rate of impotency. இதுவும் ஒரு அவனை ரொம்ப நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு தள்ளுது. வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு அது எவ்வளவு பெரிய நெருக்கடி, அது என்ன மாதிரியான அவதிங்கிறது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்ப அவங்க மற்றவங்க சொன்ன மாதிரி பல பேர் ஃபேமிலியில இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், வேலையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள டைம், ஸ்பெண்டிங் டைம் அது குறையிறது. இது வந்து அவனை இன்னும் அஃபெக்ட் பண்ணுது.
ஓகே சரி.
வேலை நெருக்கடியால இருக்கக்கூடிய பெட் டைம் குறையிறது, இந்த மாதிரியான ஒரு அல்லது அதுல வந்து கம்ப்ளீட் பார்ட்டிசிபேஷன் இல்லாம போறது, இந்த மாதிரி நெருக்கடிகள் என்ன மாதிரியான சிக்கலுக்கு ஆளாகுது?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
அது வந்து physically the man doesn't have any problem.
அது ஒரு பெரிய சிக்கல் இல்லையா? He knows that. He doesn't know how to prove it to his wife. இது ஒரு பெரிய torture, mental torture. Sort out பண்றதுன்னு தெரியாம இன்றைய ஆண் நிறையவே அவதிக்குள்ளாகிறான்.
பெண்களை பொறுத்தவரை எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனையாட்டும் இல்ல மனோ ரீதியான பிரச்சனையாகட்டும் அம்மா கிட்ட மாமியார் கிட்ட டப்ப டப்ப டப்பன்னு பேசி விட்டுருவோம். If I have an itching in a private place, I just like that talk very openly. ஆனால அவங்களோட எந்த ஒரு விஷயத்தையும் பார்ட்னர் வைஃப் கிட்ட கூட அதை பேச முடியாது. They'll think twice thrice.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
You know nowadays முதல்ல ரெண்டு பேரும் ஒண்ணா போய் கதவை சாத்துவாங்க. இப்ப வைஃப் பாட்டுக்கு முன்னாடி போவாங்க. அதுக்கப்புறம் இவர் பன்னெண்டு மணிக்கு நியூஸ் பாப்பாரு, லேப்டாப் நோண்டுவாரு, டிவி பாப்பாரு, கிரிக்கெட் பாப்பாரு, பொறுமையா போய் படுப்பாரு. நாலு மணிக்கு எழுந்து பார்த்தா கூட திடீர்னு மொபைல்ல உட்காந்துருப்பாங்க.
இப்ப இதே மாதிரி எங்கேயும் ஒரு பெண் சொல்லி நான் கேட்டதில்லை. ஆக்சுவலா இதை இந்த ஒரு ஷோல ஒரு பெண் வந்து ஓப்பனா பேசுறாங்க neeya Nana ல. ஷோ மேல ஒரு ட்ரஸ்ட் இருக்கவும் அவங்க அதை வந்து அந்த வெளிப்படையா சொல்றாங்க.
கரெக்ட்பா.
ஆனா இதுல ஐ மீன் என்னோட வியூல நான் இன்னொரு பெரிய இன்னொரு டைமென்ஷன் வைப்பேன். இந்த இம்பார்ட்டன்சி ப்ராப்ளம் எல்லா செக்டருக்கும் கிடையாது. நிறைய இப்போ ஐடி கொஞ்சம் இந்த ஹை எண்ட் செக்டர்ஸ்க்கு இருக்கு.
Definitely definitely.
So twenty இயர்ஸ்க்கு முன்னாடி மலடின்னு ஒரு வேர்டு இருக்கு. அதுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் வேர்டு கிடையவே கிடையாது நம்ம தமிழ் டிக்ஷனரியில்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப் இப்போதான் வந்து ஒரு சயின்ஸ் எவால்வ் ஆகுது. இப்போ அப்போ வந்து குழந்தை பெறாத இதுக்கு பெண் காரணம் இல்லை, ஆண் காரணம். ஆணோட இளைய இயலாமையை நம்ம இவ்வளவு நாள் நம்ம பெண் மேல இவ்வளவு நாள் திணிச்சிட்டு இருந்திருக்கோம். அதுதான் அதோட உண்மை.
Forget about importance. எங்க அப்பாக்கு முதல்ல இருந்த சீசன்ல sex is a stress buster, outburst for them. ஒரு முப்பது நாள் லைஃப்னா their frequency is reduced nowadays. அவங்களால நார்மலான ஒரு இதுல லீட் பண்ண முடியல. ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஏன் அதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா அவங்களுக்குள்ள ஏறிடுச்சு? அதுதான் என்னோட கொஸ்டின்.
Good question.
Science என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு செக்ஷுவல் பிசிக்கல் இன்டர் கோர்ஸ்ல மென்னுக்கு தான் ப்ளஷர், உமனுக்கு வந்து ப்ளஷர் இல்ல அப்படின்னு ஒரு வியூ இருந்துட்டே இருக்கும். இப்போ வந்து சயின்ஸ் சொல்லுது இல்ல, மென்னை விட விமெனுக்கு ப்ளஷர் ஜாஸ்தி.
அப்படி சொல்லி தங்கம்
இல்ல, அதுலதான் அவருக்கு ஸ்ட்ரெஸ் கம்மி.
ஓப்பனா உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் பேசி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க மேட்ரு, புரிஞ்சுக்கிட்டா.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.